முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் பதிவுகள் கண்டிப்பாக உபயோகமாக தான் இருக்கும் நிரந்தர பணவரவு உண்டாக எவ்வளவுதான் நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் சம்பாதித்த பணம் கையில் தங்கவில்லை என்று புலம்புவோர்களும் சம்பாதித்த பணம் மறுநாளே காலியாகி ஒன்றும் இல்லாமல் போய்விட்டது என்று கஷ்டப்படுபவர்களும் குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமான அளவு பணம் வரவு இல்லை என்று வருத்தப்படுபவர்களும் இந்த உலகத்தில் பலர் இருக்கிறார்கள் அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய பண வரவை அதிகரித்துக் கொள்வதற்கும் வீண் விரயத்தை குறைப்பதற்கும் பலவிதமான முயற்சிகளை செய்தாலும் அந்த முயற்சியோடு ஒரு பரிகாரத்தையும் சேர்த்து செய்யும் பொழுது விரைவில் அவர்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைந்து நிரந்தர பண வரவு உண்டாவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும் அந்த பரிகாரத்தை பற்றிதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம் நிரந்தர பணவரவு உண்டாக செல்வ செழிப்புடன் ஒருவர் வாழ வேண்டும் என்றால் அவர் சம்பாதிக்கக்கூடிய பணமானது அவரிடம் சேமிப்பாக சேர வேண்டும் அப்பொழுதுதான் அனைத்து விதமான செல்வங்களும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிப்பட்ட பணத்தை சேர்த்து வைப்பதற்குரிய வாய்ப்புகள் அனைவருக்குமே அமைந்து விட்டாது அமைந்து விடாது ஒரு சிலருக்கு சம்பாதிக்கும் பணத்தை விட அதிக அளவு செலவுகள் இருக்கும் பலவிதமான கடன் பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு இருப்பார்கள் அல்லது திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் வாங்கிய சம்பளம் மருத்துவ செலவிற்கே பற்றாமல் போவதற்குரிய வாய்ப்புகள் கூட உண்டாகும் இப்படி எப்பேற்பட்ட பணம் தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும் பணத்தை சேர்த்து வைக்க முடியாத அளவிற்கு சூழ்நிலைகள் உண்டானாலும் ஒரே ஒரு ரூபாயை வைத்து நாம் செய்யக்கூடிய பரிகாரம் அவை அனைத்தும் தவிடுபொடியாகும் இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை நாம் வெள்ளிக்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும் இதற்கு ஒரே ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் இருந்தால் போதும் வேறு எதுவும் தேவை கிடையாது வெள்ளிக்கிழமையன்று பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து கொள்ளுங்கள் முதல் நாளைய வீட்டை பூஜை அறையை சுத்தம் செய்து தயாராக தான் வைத்திருப்போம் எப்பொழுதும் எப்படி வெள்ளிக்கிழமை பூஜை செய்வீர்களோ அதைப்போல் பூஜை செய்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் பிறகு ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து அதை பன்னீர் ஊற்றி சுத்தம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து ஒரு தட்டில் வைத்து பூஜையில் வைத்து விடுங்கள் இப்பொழுது நாம் எப்போதும் போல் கற்பூர தூப தெய்வ ஆரத்தை ஆரத்தி காட்டுவோம் அல்லவா அதை போல் காட்டும் பொழுது இந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்கும் காட்ட வேண்டும் தொடர்ச்சியாக பதினோரு நாட்கள் இந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்கு சாம்பிராணி ஊதுபத்தி தூப தீப ஆராதனை காட்டி வழிபாடு செய்ய வேண்டும் பதினோரு நாள் வழிபாடு நிறைவு செய்த பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்தில் இருக்கும் உண்டியலில் சேர்த்துவிட வேண்டும் அவ்வாறு சேர்க்கும் பொழுது பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலக வேண்டும் என்றும் வீண் விரயங்கள் குறைய வேண்டும் என்றும் விநாயகர் பெருமானிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும் இப்படி செய்வதன் மூலம் விநாயகர் பெருமாளின் அருளால் நமக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும் பணத்தை சேமிப்பதற்கு மாற்றுவதற்குரிய வழிகளும் உண்டாகும் வீண் விரயங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் பண வரவை அதிகரிக்க வேண்டும் வீண் விரயத்தை குறைக்க வேண்டும் என்று அதிக அளவில் பணத்தை செலவு செய்யாமல் ஒரே ஒரு ரூபாயை வைத்து இப்படி எளிமையான பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள் விநாயக பெருமானின் அருளால் வீண் விரயங்கள் குறைந்து நிரந்தர பண வரவு உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம் நன்றி வணக்கம்